ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பாலனாய் ஏழுலகுண்டு பரிவின்னி ஆலிலை அன்னவசம் செய்யும் அண்ணலார் தாழிணை மேலணி தன்னந்துளா என்னே மாலுமால் வல்வினையேன் மடவல்லியே. பாலனாய் ஏழுலகுண்டு பரிவின்னி ஆலிலை அன்னவசஞ்செய்யும் அண்ணலார் தாழிணை மேலணி தன்னந்துளா என்னே மாலுமால் வல்வினையேன் மடவல்லியே. வல்லிசேர் நுண்ணிடை ஆய்ச்சியர் தம்முடும் கொல்லைமை செய்து குரவை பிணைந்தவர் நல்லடி மேலணி நாறு துளா என்னே சொல்லுமால் சூழ்வினையாட்டியேன் பாவையே. பாவியல் வேத நன்மாலை பல கொண்டு தேவர்கள் மாமுனிவர் இறைஞ்ச நின்ன தேவடி மேலணி செம்பொன் துளா என்னே கூவுமால் கோள்வினையாட்டியேன் கோதையே. கோதில வன்புகழ் கொண்டு சமயிகள் வேதங்கள் சொல்லி பிதற்றும் பிரான் பரன் பாதங்கள் மேலணி பைம்பொன் துளா என்னே ஓதுமால் ஊழ்வினையேன் தடந்தோழியே. தோழிதேர் பின்னை பொறுத்து எருதேள் தழி கோழியார் கோவலனார் குடக்கூத்தனார் தாழிணை மேலணி தன்னந்துளா என்னே நாளு நாள் நை இன்னதால் எந்தன் மாதரே. மாதர் மாமன் மடந்தை பொருட்டு ஏனமாய் ஆதியங்காலத்து அகலிடங்கீண்டவர் பாதங்கள் மேலணி பைம்பொன் துளா என்னே ஓதும் மால் எய்தினள் எந்தன் மடந்தையே. மடந்தையை வன்கமலத் திருமாதினை தடங்கொள் தார் மார்பினில் வைத்தவர் தாளின் மேல் படங்கொள் பூந்தன்னந்துளாய் மலர்க்கே இவள் மடங்குமால் வாணுதலீர் என் மடக்கொம்பே. கொம்புவோர் சீதை பொருட்டு இலங்கை நகர் அம்பெரி உய்த்தவர் தாழிணை மேலணி பம்பவிழ் தன்னந்துளாய் மலர்க்கே இவள் நம்புமால் நான் இதற்கென் செய்கேன் நங்கை நீர் நங்க நீர் நீரும் ஓர் பெண் பெற்று நல்கினீர். எங்கனே சொல்லுகேன் யான் பெத்த ஏழையை தங்கென்னும் சக்கரம் என்னும் துளா என்னும் இங்கனே சொல்லும் இராப்பகல் என் செய்கேன் என் செய்கேன் என்னுடை பேதை.
என் கோமளம் என் சொல்லும் என் வசமும் அல்லல் நங்கை நீர் மின்சை பூண் மார்பினன் கண்ணன் கழல் துழாய் பொன்சை பூண் மென்முலைக்கென்னு மெலியுமே மெலியும் நோய் தீர்க்கும் நம் கண்ணன் கழல்கள் மேல் மலிபுகழ் பண்குருகூர் சடகோபன் சொல் ஒளிபுகழா ஒலிபுகழாயிரத்து இப்பத்தும் வல்லவர் மலிபுகழ் வானவர்க்கு ஆவர் நற்கோவையே. மெலியும் நோய் தீர்க்கும் நம் கண்ணன் கழல்கள் மேல் மலிபுகழ் பண்குருகூர் சடகோபன் சொல் ஒலிபுகழாயிரத்து இப்பத்தும் வல்லவர் மலிபுகழ் வானவர்க்கு ஆவர் நற்கோவையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.